எனக்காக அடிக்கப்பட்டீர், எனக்காக நொறுக்கப்பட்டீர், நான் வாழ மரித்தீரே, எனக்காக உயிர்த்தீரே, எனக்காக உயிர்த்தீரே. உமக்கே ஆராதனை. கரங்களை உயர்த்தி விசுவாசத்தோடு, அப்பா டாடி, என்னை மீட்ட தெய்வமே, உம்முடைய வெளியேறு பெற்ற ரத்தத்தால் என்னை கழுவி என்னை பரிசுத்தப்படுத்தி இந்த உன்னதமான வாழ்க்கை கொடுத்த தெய்வத்தை நோக்கி நான் ஆராதிப்பேன். உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. சொல்லுவோம், உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. என் கூட சேர்ந்து, ஜெனிப்பித்தவரும் என்னை பெற்றெடுத்தவரும் என்னை பேரு வைத்தவரும் என்னை வளர்த்தவரும் என்னை ஜெனிப்பித்தவரும் நீதானே, என்னை பெற்றெடுத்தவரும் பேரு வைத்தவரும் என்னை வளர்த்தவரும் நீதானே. கண்மலையே கண்மலையே, சொல்லுவோம், கண்மலையே, எனக்காக பிளவுபட்ட கண்மலையே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. என் மேல் கிருபை வைத்து ரட்சிப்பு தந்தவரே, இதற்கு ஈடு இணை உலகத்திலே இல்லையப்பா. என்னை ரட்சித்து, ஆமாண்டவரே, என் மேல் கிருபை வைத்து ரட்சிப்பு தந்தவரே, இதற்கு ஈடு இணை பூமியிலே இல்லையப்பா. என் மேலே அன்பு வைத்து எனக்காக செய்தீரே. பாவமில்லை மரணமில்லை நித்திய ஜீவனை தந்தீரே, நித்திய ஜீவனை தந்தீரே. உமக்கே ஆராதனை. சொல்லுவோம், உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. என்னை ஜெனிப்பித்தவரும் நீதானே, பெற்றெடுத்தவரும் நீதான், எனக்கு பேரு வைத்தவரும் நீதானே, வளர்த்தவரும் சொல்லுங்க, ஜெனிப்பித்தவரும் அப்பா நீங்க தான், நீங்க தான், நீங்க தான் ஆண்டவரே, நீங்க தான்ப்பா வளர்த்தவரும். கண்மலையே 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 உமக்கே ஆராதனை. கைகளை உயர்த்தாமே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. பாசிங்க அப்படி. ஆமென். எஸ், ஹல்லேலூயா. உமக்கு நிகரான தெய்வம் ஒன்றும் இல்லை ஆண்டவரே. அகில உலகத்திற்கு ஆண்டவர் நீதான். எஸ், உமக்கே நிகரான தெய்வம் ஒன்றும் இல்லை அப்பா. அகிலும் உலகத்திற்கும் ஆண்டவரும் நீதானே. உமக்கு நிகரான தெய்வம் ஒன்றும் இல்லை அப்பா. அகிலும் உலகத்திற்கு ஆண்டவரும் நீதானே. முடிவில்லா ராஜ்யத்தை அரசாளும் தெய்வம் நீரே. முடிவில்லா ராஜ்யத்தை அரசாளும் தெய்வம் நீரே. கண்ணீரெல்லாம் துடைத்தீரே, கண்ணீரெல்லாம் துடைப்பீரே. நித்திய மகிழ்ச்சியே நீர்தானே, நித்திய மகிழ்ச்சியே நீர்தானே. கண்மலையே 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 உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. வாசிக்காதீங்க, கண்களை மூடி, கண்களை மூடி எல்லாம் பிளவுண்ட கண்மலையாய் உன்னை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார். கிரியத்திற்காக நீங்கள் கொல்லப்பட்டீர்கள் என்று பவுல் சொல்லப்பட்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, என் தெய்வம் உன்னை கிரியும் கொடுத்து வாங்கி இருக்கிறார். அவருடைய ராஜ்யத்திற்காக, அவருடைய பரம எருசலேம் வாழ்வு வாழ்வதற்காக உன்னை கிரியும் கொடுத்து வாங்கி இருக்கிற ஆண்டவர். உடையான சேற்றில் விழுந்து கிடந்த என்னை, உங்களை கர்த்தர் தூக்கினார். எதற்காக? கண்மலையாக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையின் ரத்தத்தால் உன்னை கழுவி மாசற்றவர்களாய், பரிசுத்தவர்களாய், ஆசாரிகளாய், லேவியனாக கர்த்தர் உம்முடைய ராஜ்யத்திற்கென்று ஏற்படுத்தின அவரை நோக்கி கரங்களை தட்டி ஆமென். நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. கையை கொண்டு வரலையா? கரங்களை தட்டி நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. ஹalleluya, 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 ஹalleluya. ஒரே ஒரு முறை மட்டும் பாடுங்க, வாசிக்க வேண்டாங்க. ஸ்தோத்திரம். என்னை ஜெனிப்பித்தவரும் சேர்ந்து ஆமென். என்னை ஜெனிப்பித்தவரும் நீதானே, பெற்றெடுத்தவரும் நீதான், பேரு வைத்தவரும் நீதானே. அப்பா மீண்டும் ஜெனிப்பித்தவரும் எனக்கு பேரு வைத்தவரும் என்னை வளர்த்தவரும் கண்மலையே கண்மலையே சொல்ல மீண்டும் கண்மலையே உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. மீண்டும் ஆமென். உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. தாயினும் அன்பினும் மேலான அன்பு, அளவே இல்லாத உண்மையான அன்பு. தாயினும் அப்பா அளவே இல்லாத உண்மையான அன்பு எனக்காக அடிக்கப்பட்டி, சொல்லுங்க, எனக்காக நொறுக்கப்பட்டீர், நான் வாழ மரித்தீரே, எனக்காக உயிர்த்தீரே, எனக்காக உயிர்த்தீரே, உமக்கே ஆராதனை. கைகளை உயர்த்தி அப்பாவே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. என்னை ஜெனிப்பித்தவரும், என்னை பெற்றெடுத்தவரும், எனக்கு பேரு வைத்தவரும், என்னை வளர்த்தவரும், என்னை ஜெனிப்பித்தவரும், என்னை பெற்றெடுத்தவரும், எனக்கு பேரு வைத்தவரும், என்னை வளர்த்தவரும், கன்மலையே, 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 உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. 2 நிமிடம் உங்க கண்களை மூடி, 2 நிமிடம் கண்களை மூடி அந்த அன்பை ருசி பாருங்க, அந்த அன்பை ருசி பாருங்க. ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், உன் பாடுகளை ஏற்றுக்கொண்டு உன் துக்கங்களை சுமர்ந்த உனக்கு சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கினி அவரடைந்த அவர் தழும்புகளாலே நீங்கள் சுகமாயிருக்கிறீர்கள். அவருடைய தழும்புகளாலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். அவர் தழும்புகளாலே இன்றைக்கு நீங்கள் செல்வ சீமானை கர்த்தர் மாற்ற போகிறார். ரீபா கபா, ரீபா லகபா ரபா லபா. ஒரு உன்னதத்தின் ஆவினால் எங்களை பலப்படுத்துவீராக. ஆண்டவரே, உம்முடைய உன்னதத்தின் ஆவினால் எங்களை பலப்படுத்துவீராய். கிறிஸ்துவுக்காய் ஓடும்படியாய், கிறிஸ்துவுக்காய் வாழும்படியாய், கிறிஸ்துவுக்காய் மரிக்கும்படியாய் எங்கள் ஜீவனை ஆண்டவரே உமக்காக ஆண்டவரே இந்த கடைசி நாட்களிலே ஒரு முன்மாரி பின்மாரி ஆவியை ஆண்டவரே சபை மக்கள் மீது, சபை மீது ஊற்றப்படுவதாக. ஒரு முன்மாதிரி பின்மாரி ஆவியை ஓ அபிஷேகத்தின் ஆவினாலே உன் பிள்ளைகளை நிரப்புவீராக. கடைசி கால எழுப்புதலிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். ஊற்றும் ஆண்டவரே மாம்சமான யாவர்கள் மீதும். ஓ ரிமானா சந்தூரபா கபரப லதுரபா. வாழ்த்து வாழ்த்தி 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 கரங்களை தட்டி தேவ ஆவியானவரை ஓ மகிமைப்படுத்தி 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 அவருக்காக மகிழ்ச்சி, அவருக்காக புகழ்ச்சி, அவருக்காக மகிமை, அவருக்காக கனம், அவருக்காக துதி, மனிதனுக்காக அல்ல. சதா ரபா லகபா ரபா. மகிமை அப்பா, மகிமை மகிமை. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே.
சீனாய் மலையிலே மோசேவோடு கூட இடைப்பட்ட மகிமை, ஆசரிப்பின் கூடாரத்தில் இறங்கின மகிமை, மேல் ஸ்தலத்திலே ஆண்டவரை இறங்கின மகிமை, ஆசரிப்பின் கூடாரத்தில் இறங்கின மகிமை, அலை அலையா அலை அலையா அலை அலையா அலை அலையா மத்தியிலே அலை அலையா கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய மகிமை வெளியிறங்கமாய் கிரியை செய்யட்டும். ஆதி அப்போஸ்தலர் நாட்கள் இறங்கின மகிமை. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, தகப்பனே, துதிக்கிறையா. வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களுடைய வாழ்வில் இருக்கிற தடைகளை, தடை கற்களை இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு நாங்கள் அப்புறப்படுத்துகிறோம் ஆண்டவரே. விசுவாசத்தையும் தைரியத்தையும் நம்பிக்கையும் கர்த்தருக்காக வைராகிய வாஞ்சி உம்முடைய பிள்ளைகள் மீது உம்முடைய ஆவியில நிரப்பும்படி நான் ஜெபிக்கிறேன். சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரையும் ஆண்டவரே, தாய்மார்கள், தகப்பன் ஒவ்வொரு மீதும் கர்த்தருடைய ஆவியானவர் பலத்த கிரிகளை செய்வீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் ராஜா. எல்லா துதிக்கும் ஸ்தோத்திரத்துக்கும் கனத்துக்குரிய என் மீட்பரும் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்து நாமத்தின் வழியாய் பிதாவே, ஆமென். கரங்களை சத்தமா தட்டி ஆமென் சொல்லுங்க. கர்த்தருடைய நாம மகிமைக்காக சத்தம் வரல பாருங்க. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென் சொல்லுங்க. ஆமென். ஒரு 5 வருஷம் உதவாத தலைவர்களுக்கெல்லாம் நாம் கையை தட்டி ஆரவாரம் பண்றோம். ஆமென். ராஜாதி ராஜா சிம்மாசனத்தில் வீற்றிருக்கிறது மகிமையின் தேவன். அவரை கரங்களை தட்டி இன்னொரு முறை சத்தமா அல்லேலூயா, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். Thank you. அல்லேலூயா. நம்ம நின்ற வண்ணமாக சங்கீத பகுதியை நம்ம வாசிக்க கேட்போம். நம்முடைய திருச்சபை தலைவர் இளங்கோ ஐயா அவர்கள் முன்பதாக வந்து சங்கீதத்தை வாசித்து கொடுப்பார். சங்கீதம் 32வது சங்கீதத்தை நாம் வாசிக்க கேட்போம். எல்லாரும் எழுந்து நின்று கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதத்தை வாசிக்கும் போது நாம் எழுந்து நின்று நாமத்தை மகிமைப்படுத்தும்படி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 32வது சங்கீதம் மைக் கொடுங்க. ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. சங்கீதம் 32வது சங்கீதத்தை நாம் வாசிக்க கேட்போம். அல்லேலூயா, அல்லேலூயா.
சங்கீதம் 32 முறைமுறையா வாசிப்போம்.
ஸ்தோத்திரம்.
எவனுடைய மீறுதல்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான்.
ஜீசஸ்,
நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறதினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று.
ஜீசஸ்.